இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் ரோமையர் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். அடுத்தவருடைய நன்மைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் செயல்பட்டு அவர்களுக்கு உகந்தவர்களாக வாழுங்கள். ஆண்டவர் இயேசு தான் வாழ்ந்த காலங்களில் தன்னுடைய நலன்களை பார்க்கிலும் தன்னை சுற்றியுள்ளவர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தார். பைபிள்ல நிறைய உதாரணங்கள் இருக்கு. தன்னோடு இருந்த சீடர்களுக்காக ஆண்டவர் நன்மைகளை செய்தார். ஒடுக்கப்பட்டவர்கள், பாவிகள், வியாதிக்காரர்களுக்கு அநேக நன்மைகளை புரிந்தார். அநேகருடைய வாழ்க்கையை நன்மைகளால் நிறைத்தார். அதே போலதான் ஆண்டவர் எங்களையும் இன்று வாழ அழைத்து நிற்கின்றார். எங்களுக்கு அடுத்திருப்பவர்களுக்கு உபத்திரவம் செய்யாமல் நன்மைகளை செய்யச் சொல்லி, ஆனால் இன்று நாங்கள் எல்லோரும் மற்றவர்களுடைய வளர்ச்சியில பொறாமை கொள்கிறோம். உதவி செய்வதற்கு பதிலாக உபத்திரவத்தை கொடுக்கிறோம். எரிச்சல், பழிவாங்குதல், போட்டி, இப்படியாகத்தான் அடுத்தவர்களோடு நாங்கள் எங்களுக்கு இடையிலான உறவு காணப்படுது. இப்படிப்பட்ட உள்ளத்தோடு ஆண்டவருக்கு உகந்தவர்களாக நாம் ஒரு நாளும் வாழ முடியாது. எனவே முடிந்தவரை பிறரின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க முயற்சி செய்வோம். உதவியென்று வருபவர்களுக்கு தாராள மனதுடன் உதவி செய்வோம். எங்களை நாங்கள் எவ்வளவுக்கு நேசிக்கிறோமோ அதே போல பிறரையும் நேசித்து வாழ பழகுவோம். ஆண்டவர் தனக்கென்று எதுவுமே தேடினது கிடையாது. எனவே நாங்கள் இப்படியான உள்ளம் கொண்டவர்களாக வாழ ஆண்டவரிடம் இன்று மன்றாடுவோம். ஆமேன்.